ஓகே, இன்னும் 4 டெலிவரி மட்டும்தான். ஈஸியாக கொடுத்துட்டு வந்துட்டேன். டிராஃபிக் இன்றைக்கி இல்லை. மோட்டர் ஆஃப் பண்ணிட்டாங்களா? ஆஃப் பண்ணியிருக்கேன். அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தான். தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான். நான் உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவா. சார், என்ன பண்ணுறீங்க சார்? ஐயோ ஐயோ, தராசு விட மாட்டான் போல இருக்க. என்ன பண்ணிட்டு இருக்கான்? மாத்திரைலாம் எடை போட்டுட்டு இருக்க சூரியே. டாக்டர் ஆகிட்டே நீ. சார், சூரிய டாக்டர் சார், எனக்கு ஒரே தலைவலி டாக்டர் சார். ரெண்டு மாத்திரை கொடுங்க சார். நல்ல மாத்திரையாக கொடுங்க. இதான் ஒரே ஒரு மாத்திரை தரேன், மனசாட்சி இல்லாமல். வேறு எதனா மாத்திரை கொடுங்க. வெள்ளை மாத்திரை இருந்தால் கொடுங்க, தலை வலிக்குது. வெள்ளை வெள்ளை. ஆ ஆ இது மாத்திரை எத்தனை போடணும்? காலைல போடணும். ஆ ஆ, அப்புறம்
காலைல ஒன்றும். ஏழரை ஒன்றும்
போட்டால் சரியாயிடுமா தலைவலி ஜுரத்துக்கு? பேராசிட்டமால். சரி, எனக்கு பேதி ஆகுது, எனக்கு லூஸ் மோஷன் ஆகுது, அதுக்கு ஒரு மாத்திரை கொடுங்க. லூஸ் மோஷன் என்ன மாத்திரை நான் வாங்கி கொடுத்துருக்கேன்ல? ஆ.
கொட்டி.
ம், இது வந்து லூஸ் மோஷன், பேதி ஆயிடுச்சுன்னா போட்டுக்கிறது. லுங்கியில் கக்கூஸ் போனால் போட்டுக்கிறது. என்ட்ரோகுயினால். சில சமயம் சூரியக்கு வந்து லுங்கியில் மோஷன் போயிடுவான்.
தெட்டி.
எனக்கு ஜட்டியில் போகும், உனக்கு
லுங்கி.
லுங்கியில் ஆகி போயிட்டா அப்படியே அசையாமல் பத்துப்பில்ல. எப்படி கத்துவேன்?
பாபு.
இன்னும் சவுண்டா?
பாபு.
இன்னும் சவுண்டா?
பாபு.
என்ன ஆச்சு?
பேதி.
எதுல?
லுங்கில.
லுங்கி என்ன பண்ணோம்?
கட் கட்டு.
கட் பண்ணிட்டு என்ன பண்ணோம்?
சுத்தம்.
யார் துடைக்கிறது?
பாபு.
அப்புறம் நான் யாரு? நான் யாரு? உன் பியை துடைக்கிறேன்ல, டிஆர். ஆ சரி, டிஆர் தானே. உன் பியெல்லாம் துடைக்கிறேன்ல, என் கையை விரலெல்லாம் விரலுக்குள்ளெல்லாம் பீ போகும். ஒரு வாட்டி போட மொட்டையா கொன்னுடுவேன்.
மட்ட.
அவ்வளோ பீ மூத்திரம்லாம் வாடுறேன். அண்ணன்னு சொன்னான்னா
நூசான்.
அண்ணி மேலே போயிட்டாங்களா டிஃபன் கொடுத்துட்டு?
ஆ.
ஒரே ஒரு அண்ணா.
நூசான்.
டே தம்பியே, என்னை நான் அண்ணான்னு கூப்பிட்ற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன்.
பட்டா மட்டா.
ஆடா பாவி, மனசாட்சி இல்லை பாருங்க. சரி, நைட்டு தூங்கு, ரொம்ப நேரம் மூச்சுட்டு இருக்காத. எடை போட்டது போதும். எதனா வாட்டர் பாட்டில் போடுவான், எதனா ஒன்று எடை போட்டுன்னு இருப்பான். சரி, மாத்திரைலாம் கொடு. எங்கேருந்து எடுத்த மாத்திரை எல்லாத்தையும்? மாத்திரை எதிரும் போட்டுக்காத, எதனா ஆகிடும். அப்புறம் பாபா அழுவேன். குட் நைட். கூட என்கிட்ட கூட எல்லா மாத்திரையும் கொடு. பயமாக இருக்குது மாத்திரை என்கிட்ட கொடு.
டாக்டர் மாத்தாடுறே.
இது வந்து ஆன்டிபயோட்டிக், யூரின் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறது. ஜோனாசின், ஜொனாசின். ஓகேவா? Good night, good night.